உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புளோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா, ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும்.
அறிமுக இயக்குனர் நிதின் வேம்புபதி டைரக்ஷனில் சித்தார்த் விபின் மியூசிக்கில் படம் கோரன். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். ஒய்ஜி மகேந்திரன், balaji sakthivel, George Mariyan ஆகியோர் நடிச்சிருக்காங்க. படத்தில் நாய் ஒரு பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கு. நாயை மையப்படுத்தி தான் கதையே என்று சொல்லலாம். அறிமுக இயக்குனர் நவீன்குமார் இயக்கி ஹீரோவாக நடித்திருக்கும் படம் கடைசி தோட்டா. சுவாமிநாதன் ராஜேஷ் மியூசிக் பண்ணியிருக்கார். radha ravi, vanitha Vijayakumar பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு தனியாக சொல்ல வேண்டியது இல்லை. ஈரம் அறிவழகன் டைரக்ஷனில் தமன் எஸ் மியூசிக் படம் சப்தம். ஆதி, சிம்ரன் பக்கா ஆகியோர் ஹீரோ ஹீரோ நடிச்சிருக்காங்க. லைலா பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு லட்சுமி மேனன் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். ஈரம் படத்தில் தண்ணியை மையப்படுத்திய கதை போல இது சப்தம் படத்தில் ஒளியை மையப்படுத்தி எடுத்திருக்கிறார் இயக்குனர் அறிவழகன். ஒரு வித்தியாசமான த்ரில்லர் படம் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். பாடலாசிரியர் பா விஜய் இயக்கியிருக்கும் படம் அகத்தியா. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்கார். jeeva, Raashi Khanna hero ஹீரோனா பண்ணியிருக்காங்க. arjune இன்னொரு ஹீரோவாக பண்ணியிருக்கார். யோகி பாபு, விடிவி கணேஷ், radha ravi ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஹிஸ்டாரிக்கல் கலந்த ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த படம் எல்லாமே 28/02/25 வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த மாத இறுதியில் வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
வணக்கம். திரை பொக்கிஷம் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.